கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் திருநாள், விசாக நட்சத்திரம், Thulam ராசி, துவாதசி திதி, தேய்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். விசாக நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரத்துல வக்ரகதியில் இருக்கிறார். திரிகோணத்துல சுக்கிரன் இருக்கார். சூப்பரான நாள். யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். யாருக்குன்னா முதல் ரிஷபம், அடுத்தது Magaram. இந்த ரெண்டு ராசிகளுக்கும் சூப்பரா இருக்கு. பணம் பொருளாதாரத்துல அபாரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னோம்னா நம்பர் ஒன் Thulam, Kumbham, Mithunam. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராசிகள் இன்றைய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் ஒன் Dhanushu, மேஷம், Simmam. இந்த மூணுக்குமே நல்லா இருக்கு. மற்றவங்கள கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். மேஷ ராசி அது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனைவி கணவனுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். குழந்தைகளுடைய சந்தோஷமா இருப்பீங்க. சுபகாரியங்களுக்கு நிறைய சென்று வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு பணம் வரும். கலியுக காமதேனு கல்ப விருட்சம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு, ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே வெற்றி. எதையுமே வந்து அதாவது இப்படிதான் பண்ணணும்னு ஒரு ரூல் இருந்துன்னா அதை அப்படிதான் பண்ணுவீங்க. பர்ஃபெக்ஷனா இருப்பீங்க. இன்றைய நாள் ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருப்பீங்க. மற்றவங்களும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. தகுந்த மாதிரி நீங்க அனுசரிச்சு போறது நல்லது. விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசாட்சிக்கு பூர்வமாக நடந்து கொள்ளக்கூடிய நாள். குழந்தைகளுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. தான தர்மங்கள் செய்வது, யாருக்கு இல்லைன்னா இப்போ அவன் வந்து உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாங்கன்னா உடனே பண்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அமோகமான நாள் சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது சூப்பரா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு நல்லா இருக்கு. பேங்கிங்ல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு. அம்மாவுக்கு நல்லா இருக்கு. இன்றைய நாள் வீட்டுல நிறைய சந்தோஷமான கலகல பேச்சு கேட்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், மண்டபம், புக்கிங்கு, மேரேஜ், இந்த மாதிரி சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல நீங்க இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது தாராளமா நடக்கும். எல்லாத்துலயுமே பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் அற்புதமான நாள்னு சொன்னா கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யத்தை மிகப்பெரிய அளவு பார்க்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மனசாட்சிக்கு பூர்வமாக நடந்து கொள்ளக்கூடிய நாள். குழந்தைகளுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. தான தர்மங்கள் செய்வது, யாருக்கு இல்லைன்னா இப்போ அவன் வந்து உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாங்கன்னா உடனே பண்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அமோகமான நாள் சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது சூப்பரா நடக்கும். அதுவும் குழந்தைகள் மூலியமா இந்த நாள் பெரிய ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக நீங்க பார்ப்பீர்கள் தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குருமார்கள் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்கள்லாம் கிடைக்காது. ஏன்னா லக்னத்துல புதன் திக்பலம் பெற்றிருக்காரு. இந்த நாள் பயங்கரமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் சுப கரை சுப காரியங்களுக்கு செலவுகள், அட்வான்ஸ் கொடுக்கறது, நல்ல இடத்துக்கு அந்த விஷயத்துக்கு போயிட்டு வர்றது, குழந்தைகளுக்காக முக்கியமான விஷயங்கள்லாம் செய்வது, இந்த மாதிரி எல்லாமே வெரி பாசிட்டிவா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரியவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும். நிறைய பேர் கிஃப்ட்ஸு கிடைக்கும். பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நாட்கள்லாம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூப்பராக இருக்கு. அதுவும் குழந்தைகள் மூலியமா இந்த நாள் பெரிய ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக நீங்க பார்ப்பீர்கள் தான் உண்மை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குருமார்கள் வழிபாடு பண்ணுங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய இடத்துல கௌரவம் கிடைக்கும். வேலைக்கு போகக்கூடிய இடத்துல ஒரு பெரிய ஒரு பொறுப்பு கைக்கு வரும். பெரியவங்களே உங்ககிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டாங்கங்கிற நிலைமைக்கு உங்களுக்கு ஓடும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். குழந்தைகளும் நன்னா படிச்சு பெரிய பிளேஸ்மெண்ட்ல வருவாங்க. குழந்தைகளால உங்களுக்கு பெரிய ஒரு கௌரவம், சந்தோஷம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பிரயாணம், கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கலைகள் சார்ந்த விஷயங்களை கூட ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். சில பேருக்கு இந்த சுளுக்கு லைட்டாக ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணீங்கன்னா பரவாயில்ல, மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அங்கங்கே லைட்டாக வாய்வு புடிகள் மட்டும் இருக்கும், மற்றபடி ஒன்றும் நெகட்டிவாக நடக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் பிங்கு நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம். எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.